தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் சார்ந்த நூல்களை படித்திட பன்மைவெளி வெளியீட்டகம், SP 10/34, முதல் தளம், மூன்றாவது தெரு, முதல் பிரிவு, KK நகர், சென்னை. தொடர்புக்கு 9840848594, மேலும் 9443918095. அறிவை விரிவு செய்வோம்.
இதுலதான் இந்த மக்களை தவிக்க விடுறாங்க. இப்ப நீங்க வந்து ஒரு வேலையை நீங்க ஒரு ஒப்பந்தம் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த நிறுவனம் வந்த உடனே வேலை கிடையாது போங்கன்னு சொல்றாங்கன்னா நீங்கள் அந்த நிறுவனத்தின் மீது தானே நடவடிக்கை எடுக்கணும். அந்த நிறுவனத்தின் மீது எந்த கேள்வியும் இல்லாமல் இந்த மக்கள் மீது கேள்வி கேட்கிறாங்க. இந்த மக்கள் அவ்வளவு உறுதியோடு இருக்கிறார்கள். அரசு ஏன் இந்த கோரிக்கைக்கு செவி சாய்க்க மறுக்கிறது? ஆனால் அதை விட்டுவிட்டு நீங்க என்ன சாப்பிட்டோம் டீ குடிச்சோன்றதெல்லாம் பெருமைன்னு சொல்றீங்க. ஆனால் இங்க பேச்சுவார்த்தைக்கு வரக்கூடிய சேகர் பாபு போன்றவர்கள் என்னன்னா எந்த வாக்குறுதியும் கொடுக்கவில்லை என்று அப்பட்டமாக பொய் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த வாக்குறுதியும் திமுக அரசோ ஸ்டாலினும் நிறைவேற்றவில்லை. எனவேதான் மிக கடுமையான கொந்தளிப்போடு இந்த மக்கள் ஒரே குரலில் இங்கே போராட்டத்தை அமர்ந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் கடந்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை நாட்களா இந்த போராட்டம் நடக்குது? உங்க கோரிக்கை என்ன?
12 நாளா எங்களுக்கு கோரிக்கை இந்த போராட்டம் நடக்குது.
என்ன கோரிக்கைக்காக இப்ப போராட்டம் பண்றீங்க?
பணி நிரந்தரம் பண்ணணும், குறைஞ்சபட்ச ஊதியத்துக்கு நாங்க வேலை செய்யணும்.
இப்ப ஏற்கனவே எவ்வளவு ஊதியம் வாங்கிட்டு இருந்தீங்க?
வேறக்குமே நாங்க 20,000 வாங்கி எடுத்துருந்தோம்.
இப்ப என்ன குறைச்சிருக்கிறாங்க?
இப்போ வந்து எங்களுக்கு அந்த இதுலயும் 17 12,000 குறைக்கிறாங்க தனியார் மையம்.
20,000 வாங்கிட்டதுக்கு பிறகு 17 12 குறைக்கிறான்றாங்களா? இதை வந்து எவ்வளவு பேர் மொத்தமா நீங்க இருக்கிறது?
நாங்க கிட்டத்தட்ட 2000 பேர்கிட்ட இருக்கிறோம். 2000 பேர்கிட்ட இருக்கிறோம்.
பணி பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. யாராவது நேற்று ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, பணியை வந்து பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு பாதுகாப்பும் கொடுக்கல எங்க பணிக்கு.
சரி, சாதாரணமா நீங்க பணி செய்யும் போது உபகரணங்கள்லாம் கொடுப்பாங்களா?
கை கிளவுஸ் தர மாட்டாங்க, முக கவசம் தர மாட்டாங்க, ஒரு வாரத்துக்கு கூட ஓடி எதுவுமே தர மாட்டாங்க.
இவங்க வந்து திமுக ஜெயிச்சது பிறகு சமூக நீதி அரசு நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கோன்னு சொல்றாங்க. 2021க்கு பிறகு எப்படி இருக்கு இந்த பணி? இதே பணி
அப்படியேதான் இருக்கு.
நான் உங்க கடந்த காலத்துலதான் பிஜேபி அரசு, அதிமுக அரசு இதெல்லாம் செய்யலன்னு சொன்னாங்க. இப்ப திமுக 21க்கு வந்த பிறகு சமூக நீதி அரசுன்னு சொல்றாங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது முன்னேற்றம் வாழ்க்கை தரத்துல, இல்ல பணி பாதுகாப்புல, இல்ல பணியில உபகரணங்கள் கொடுப்பதுல ஏதாவது ஒரு முன்னேற்றம் ஏதாவது இருக்கா?
பணி பாதுகாப்பும் ஒன்றும் பண்ணல எங்களுக்கு, நிரந்தரம் பணியும் ஒன்றும் பண்ணல. வாக்குறுதி மட்டும் இருக்குது அப்படியே.
நடைமுறைக்கு வரல.
இப்ப அமைச்சர்கள் இவங்கெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு பிறகு என்ன சொல்லியிருக்கிறாங்க?
ஒண்ணுமே சொல்லல. பேச்சுவார்த்தைக்கே வர மாட்டேன்றாங்க. தனியார் மையத்துக்கு தான் போக சொல்றாங்க, ஹவுஸ் சோர்சிங் தான் போக சொல்றாங்க. எங்களுக்கு அது வேண்டாம், விருப்பம் இல்லை. ராம்கின்ற கான்ட்ராக்டே ஒண்ணு வேணான்றோம். அந்த தனியார் மையத்துக்கு விடுறத எங்களுக்கு சந்தேகமான அது எங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஊதியத்தை கொடுன்னு தான் கேட்கிறோம். வேற ஒண்ணுமே இல்லை எங்களோட கோரிக்கையே. அந்த பணக்கார மையத்து அவங்க அவங்களுக்கு கொடுக்கறதோட நடுத்தர மக்கள் எங்களுக்கு கொடுங்க, எங்க வாழ்வாதாரத்தை கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்கிறோம். எங்க கஷ்டத்தை தான் கேட்கிறோம், எங்க உழைப்பை தான் கேட்கிறோம். அவங்களோட கஷ்டத்தை கேட்கல. இத்தனை வருஷமா நாங்க கஷ்டப்பட்டதுக்கு அதுக்கேற்ற பலனை தான் கேட்கிறோம்.
15 வருஷமா என்எல்எம் திட்டத்துல தான் ஒர்க் பண்றோம். எங்களுக்கு அதே திட்டத்திலே கொடுத்தாலும் ஓகே தான் எங்களுக்கு. அதே நாங்கள் 23,000 வாங்கிட்டு அந்த திட்டப்படி நாங்கள் அன்றாட வாயில வேலை செஞ்சு போயிடுவோம். எங்களுக்கு ராம்கி இந்த ஆப்ரேஷன் எதுவுமே தேவையில்லை, அவுட் சோர்சிங்கே வேண்டாம் என்றோம். ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான். ஒன்று பணி நிரந்தரம் பண்ணுங்க, அவுட் சோர்சிங் விடாதீங்க, அவ்வளோதான்.
தோழர்களே வணக்கம். தலைநகர் சென்னையிலே 12வது நாளாக தூய்மை பணியாளர்கள் மிக கடுமையான ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல வந்து கடுமையான வெயில் அடித்தால் நிற்கக்கூட முடியாது. ஆனால் அந்த இடத்திலே ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுமாக எல்லோருமாக உட்கார்ந்து கொண்டு ஒரு கோரிக்கைக்காக அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக ஒரு கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இதே இடத்துல வந்து சில நாட்களுக்கு முன்பு மழை பெய்த போது மிகப்பெரிய அளவில் தண்ணீர் தேங்கியது. இந்த இடத்துல நம்ம கடக்க முடியாத அளவு இருக்கும். அந்த மழை நீரிலும் கூட இவர்கள் கலையாமல் இருப்பது அந்த கோரிக்கையின் மீது இவர்கள் இருக்கக்கூடிய உறுதியை காட்டுகிறது. அந்த போராட்டத்துல இந்த மக்கள் அவ்வளவு உறுதியோடு இருக்கிறார்கள். அரசு ஏன் இந்த கோரிக்கைக்கு செவி சாய்க்க மறுக்கிறது? ஏன் இப்படி செய்யறாங்க? இவர்கள் திமுக அரசு 2021 தேர்ந்தெடுப்பு வருவதற்கு முன்னால் வரைக்கும் அதிமுக அரசு பாஜகவினுடைய அந்த பாசிச நடவடிக்கைகளை ஏற்றுக்கொண்டு கூட்டணியில இருக்கிறார்கள். அதிமுக ஒரு அடிமை அரசாக இருக்கிறது என்று குற்றம் சாட்டி அதன் வழியாகத்தான் உங்க பல வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு திமுக ஆட்சியை கைப்பற்றியது. ஆனால் 21க்கு பிறகு இவர்கள் அந்த ஆட்சியில வந்ததுக்கு பிறகு எந்த வகையிலும் இவருடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதையோ, குறைந்தபட்சம் இப்ப நாங்கள் வந்து பேசுற போது நம்ம சொல்றாங்க, குறைந்தபட்சம் அவர்கள் அந்த தூய்மை பணியில் ஈடுபடும் போது குறைந்தபட்சம் கையில வந்து உரைகள் கொடுக்கணும். அந்த கிளவுஸ் கொடுக்கறது கிடையாது. அது போன்ற எந்த பணி பாதுகாப்பு வசதியும் செய்வது கிடையாது. பணியை உறுதிப்படுத்தக்கூடிய அளவிற்கு நிரந்தர பணியாளர்களாக அரசு ஊழியர்களாக இவர்களை அங்கீகரிக்கக்கூடிய அளவிற்கும் எந்த நடவடிக்கையும் திமுக அரசு எடுக்கவில்லை. ஆனால் இங்க பேச்சுவார்த்தைக்கு வரக்கூடிய சேகர் பாபு போன்றவர்கள் என்னன்னா எந்த வாக்குறுதியும் கொடுக்கவில்லை என்று அப்பட்டமாக பொய் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தான் இந்த மக்கள் போராடும் போது அந்த திமுக கொடுக்க அந்த வாக்குறுதியை முன்னாலேயே அப்படி தொங்க விட்டுருக்கிறாங்க. ஒரு கடிதமாகவே 2021 அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின், மு க ஸ்டாலின் இருந்த போது இதே சென்னை மாநகராட்சிக்கு அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியிலே அமர்த்த வேண்டும், அவருடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்க வேண்டும் என்று இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலினே அன்றைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அதுவும் இல்லாமல் 2021 அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியில இவர்களே சொல்லியிருக்கிறாங்க, இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பணி பாதுகாப்பு செய்ய வேண்டும், அவர்கள் வந்து பணியில ஏதாவது பாதிக்கப்பட்டார் என்றால், அவர்களுடைய குடும்பங்களை யாராவது உயிரிழந்தார்கள் என்றால் அவர்களுக்கும் அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம் என்று வரைக்கும் இவங்க கொடுத்திருக்கிறாங்க தேர்தல் வாக்குறுதியில. ஆனால் எந்த வாக்குறுதியும் திமுக அரசோ ஸ்டாலினும் நிறைவேற்றவில்லை. எனவேதான் மிக கடுமையான கொந்தளிப்போடு இந்த மக்கள் ஒரே குரலில் இங்கே போராட்டத்தை அமர்ந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள் கடந்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் போராட்டத்தில் ஈடுபட்டக்கூடிய இவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தீர்வு காண்பதை விட்டுவிட்டு காவல்துறையையும் ரவுடிகளையும் அனுப்பி மிரட்டி இவர்களை கலைக்கலாமா என்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இப்ப சேகர் பாபு பேசுவதை பார்த்தாலே உங்க எல்லாருக்கும் ஒரு ரவுடி பைய பொறுக்கி பைய எப்படி பேசுவானோ அப்படி பேசுறாரு ஊடகங்கள் கிட்ட. அவ்வளவு அதிகார திமிரில ஆணவ திமிரில அவர் பேசிட்டு இருக்கிறார். ஏனென்றால் அவங்களுக்கு பின்னணியில அவ்வளவு பெரிய பணக்கார முதலாளிகள் இருக்கிறாங்க.
ஏதாவது பீஸ்ஃபுல்லா போறதுக்காக கேள்வி கேளுங்க.
2021 முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி பணி நிரந்தரம்.
வாக்குறுதி கொடுக்கல. நீங்க எந்த பிரஸ்?
நீலம் நீலம் சோசியல்.
அப்படிலாம் பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
10 நாளுக்கு மேல இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா திமுக அரசு வந்து இன்னும் செவி மடக்காம இருக்கு. என்ன எப்படி எடுத்துக்கொள்ள?
திமுக அரசு நடைமுறையில வந்து சமூக நீதி பேசுவதாக சொல்லிக் கொண்டாலும் 2021 இருந்தே அவர்கள் சமூக நீதிக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவங்க சொல்லக்கூடிய எல்லா திட்டமும் இந்த தனியார் மய திட்டம் என்பது இன்றைக்கு நேற்று வந்ததில்லை, இப்போ 10 வருஷத்துக்கு மேல இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்தில் இதை தனியார் மயப்படுத்தும் போதே மிக கடுமையான எதிர்ப்பு உள்ளது. 2021 இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த போதே என்ன வாக்குறுதி கொடுத்தாருன்னா, இவர்கள் எல்லோரும் பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று வாக்குறுதி கொடுத்தார். இதெல்லாம் சொன்னதுனால்தான் இந்த மக்கள் ஓட்டு போட்டு அவங்களை தேர்ந்தெடுத்து உள்ள வச்சிருக்கிறாங்க.
ஆனா சேகர் பாபு அப்படி வாக்குறுதி கொடுக்கலன்னு
அதனாலதான் அந்த வாக்குறுதியை அங்க தொங்க விட்டுருக்குறாங்க. இந்த வாக்குறுதியை அங்க முன்னால் நீங்க எடுத்துட்டு போங்க வீடியோல.
அப்ப சேகர் பாபு பொய் சொல்றாரா?
சேகர் பாபு வந்து பொய் சொல்வதற்கான அடிப்படை காரணம், இவர்கள் அந்த தெலுங்கு முதலாளிகளோடு ஒன்றாக இருக்கிறார்கள். ஆந்திராவை சேர்ந்த ராம்கி நிறுவனம் என்பது தமிழ்நாட்டிலேயே பல சுற்றுச்சூழல் அழிப்புகளை நடத்திய நிறுவனம். விருதுநகர் பக்கத்துல முக்குளம் என்ற ஊர்ல மிகப்பெரிய அளவுல சுற்றுச்சூழலை நாசப்படுத்தக்கூடிய அந்த ஆலையை 2 முறை தமிழ்நாடு அரசே மூடி இருக்கிறது. அவனுடைய ஆலை தான் 2 முறை மூடி இருக்கிறான். அந்த அளவுக்கு மக்களுக்கு கேடு விளைவித்த ஒரு நிறுவனம் அந்த ராம்கி நிறுவனம். அந்த நிறுவனத்தை கொண்டு வந்து நாங்க குப்பையால போறோம்னு சொல்வது என்பதால் ஏமாற்று. ஏனென்றால் இதுல பல்லாயிரம் கோடி காசு புரளுது, 2600 கோடி என்றாங்க.
திமுக அரசு வாக்குறுதி
அதுல ஒரு கட்டிங் வந்து சேகர் பாபுக்கு சரியா போகலன்றதுனாலதான் பிரச்சனைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள அந்த கமிஷன் விஷயங்கள்லாம் நடக்குதுல்ல, இதெல்லாம் இந்த மக்களை தவிக்க விடுறாங்க. இப்ப நீங்க வந்து ஒரு வேலையை நீங்க ஒரு ஒப்பந்தம் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா, அந்த நிறுவனம் வந்த உடனே வேலை கிடையாது போங்கன்னு சொல்றாங்கன்னா, நீங்கள் அந்த நிறுவனத்தின் மீது தானே நடவடிக்கை எடுக்கணும். அந்த நிறுவனத்தின் மீது எந்த கேள்வியும் இல்லாமல் இந்த மக்கள் மீது கேள்வி கேட்கறாங்க.
முதல்ல உங்களுக்கு வந்து பெருமையா இவங்க பேசுறாங்க, நாங்க டீ குடிச்சோம் சாப்பிட்டு, நீங்க சாப்பிட்டது டீ குடிச்சாலும் பெருமை இல்லை, அதை சொல்லி காட்டுறதுதான் கேவலம். அதெல்லாம் சொல்லி காட்டக்கூடாது, அது இயல்பாக நடக்க வேண்டியது. ஆனா அதையே சொல்லக்கூடிய அளவு அவங்க ஜாதிய மனநிலை இருக்கு. நீங்க எது பெருமைனா, இந்த மக்களுக்கு சரியான வாழ்வாதாரம் கொடுத்துருக்குறோம், பணி செய்யும் போது அவங்களுக்கு இந்தந்த உபகரணங்களை கொடுத்துருக்குறோம், இவர்கள் எல்லோரையும் விட பாதுகாப்பா இருக்கிறார்கள் என்று சொன்னீங்கன்னா அது பெருமை. ஆனால் அதை விட்டுவிட்டு நீங்க என்ன சாப்பிட்டோம் டீ குடிச்சோன்றதெல்லாம் பெருமைன்னு சொல்றீங்க. ஏனென்றால் இந்த நிறுவனம் என்பது ஆந்திராவை சேர்ந்த நிறுவனம், ராம்கி நிறுவனம். 2600 கோடி 700 கோடி இவங்க கொடுத்துருக்கிறாங்க ஒப்பந்தம்னா, எவ்வளவு 100 கோடிகளை இந்த திமுகவோ சேகர் பாபுவோ மு க ஸ்டாலினோ வாங்கியிருப்பார்கள் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் புரள் இருக்கு. அதனாலதான் இவங்க என்ன பண்றாங்க, இந்த மக்களை கைவிட்டு விட்டு அந்த முதலாளிகளின் பக்கம் அரசு நிறுவனம், அரசாங்கம், மாநகராட்சி அமைச்சர்கள், அதுவும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய அரசு வழக்கறிஞர் PL Raman போன்றவர்கள் வாதாடி கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த மக்கள் தாங்கள் கைவிடப்பட்டதை உணர்ந்து இங்கே தெருவிலே அமர்ந்து இந்த நியாயத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நம்ம தமிழ் மக்கள் இந்த நியாயங்களை உணர வேண்டும். ஏன்னா இந்த மக்களால் தான் நாம் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறோம். கொரோனா காலத்தில் இந்த மக்கள் வீதியில இறங்கி நாமெல்லாம் வெளியே போகவே அச்சப்பட்டு கொண்டிருந்த நேரத்துல வீதியில இறங்கி சுத்தம் செய்தது இந்த மக்கள் தான். நாம போட்ட கழட்டி போட்ட அந்த முக உரைகள்ல இருந்து நாப்கின்கள்ல இருந்து எவ்வளவு அது கழிவுப் பொருட்களையும் தூக்கி கொண்டு போய் போட்டவர்கள் இவர்கள் தான். இவருடைய பணி பாதுகாப்புக்கு நாம் குரல் கொடுத்தே ஆக வேண்டும். வெள்ள காலத்திலையும் சரி, மழை காலத்திலையும் சரி, புயல் அடித்தாலும் சரி, முதலிலே களத்துக்கு வரக்கூடியவர்கள் நீங்க தான். இவங்க தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அது போல நீங்க எந்த ஒரு நேரத்திலையும் சென்னையில நீங்க காலையில 6 மணிக்கு பாக்குறீங்க அப்படின்னா, காலையில 6 மணிக்கு இந்த சாலைகள்லாம் குப்பை போடாம கொஞ்சம் சுத்தமா இருக்குன்னா, இந்த சென்னை என்பது சென்னை என்ற பெயரோடு இருக்குதான் அடிப்படை காரணம் இவர்கள் தான். எனவே இவருடைய பணிக்கு, பணி நிரந்தரத்திற்கு நாம் தான் குரல் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த மக்கள் 2017-18 போராடும் போது கூட நாங்கள் தொடர்ந்து இவர்களோடு களத்திலே நின்றிருக்கிறோம். ஐயா பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன் அவர்கள் அப்போது அறிக்கை விட்டு கண்டித்தார். அதுபோல தொடர்ந்து இந்த போராட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஐயா மணியரசன் அவர்கள் வட அமெரிக்காவில் இன்றைக்கு சுற்றுப்பயணத்தில் இருந்தாலும் அவர் இந்த பிரச்சனையை பற்றி கேட்டறிந்து நீங்க போய் அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க, அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி நம்மோடும் அவர்கள் களத்திலே இருக்கிறார்கள் என்பதை சொல்வதற்காகத்தான் தமிழ் தேசிய பேரியக்க தோழர்கள் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு உடனடியாக இவருடைய கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இந்த தனியார் மயம் என்பது எவ்வளவு பெரிய ஆபத்து. இந்த தனியார் மயம் என்பதை கொண்டு வந்ததுனாலதான் பாஜக அரசை மிக கடுமையாக நாம் எதிர்க்கிறோம். பாஜக பாசிசத்தை எதிர்க்கிறோம் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாடே திரள்கிறது என்றால் பாஜக பாசிச அரசு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தது, அதனால தான் நம்ம எதிர்க்கிறோம். தனியார் மயம், உலக மயம், தாராள மயம் என்பதுதான் பாஜகவுடைய ஒற்றை முழக்கம். பல நூறு ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த தாயகத்தில் இருக்கக்கூடிய தேசிய மக்களை அழித்து அப்புறப்படுத்திவிட்டு கனிம வளங்களை எல்லாம் வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அதானி அம்பானி போன்ற பெரும் முதலாளிகளை கொண்டு வந்து தேசிய இனங்களை சூறையாடக்கூடிய ஒரு தனியார் மய உலகமய திட்டத்தை தான் பாஜக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனாலதான் பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் எதிர்க்கிறோம். ஆனால் அதே பாஜகவை எதிர்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு தமிழ்நாடு அரசு தன் பங்குக்கு தனியார் மயமாக்குவது என்ன, எவ்வளவு பெரிய வேடிக்கை அது. நீங்க அதே என்ன பாஜக எதை எதிர்த்து கொண்டிருக்கிறீர்களோ அவன் எதை செய்யறான்னு சொல்லிட்டு நீங்க எதிர்க்கிறீங்களோ அதே தமிழ்நாடு அரசு எல்லா வழிகளையும் செஞ்சுட்டு இருக்கு. இந்த தூய்மை பணியாளர்கள் மட்டுமல்ல, பல்வேறு அரசு நிறுவனங்களுடைய பணிகளை எல்லாம் தனியார் மயத்துல விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப தனியார் மயத்தை பாஜக ஏன் கொண்டு வருது அப்படின்னா, பாஜக என்பது ஒரு ஆரிய பாசிச சக்தி. அவர்கள் நேரடியாக வர்ணாசிரமத்தை திணிப்பதற்காக ஒரு ஆட்சியை டெல்லியில நடத்திட்டு இருக்கிறான். அதனால நேரடியா இவன் இந்தந்த ஜாதி இங்கதான் இருக்கணும் என்பதையெல்லாம் நேரடியாக அவன் சொல்ல முடியாது என்பதனால தனியார் மயம் என்ற பெயர்ல அரசு நிறுவனங்களை எல்லாம் தனியார் இல்ல யார் யாருக்கோ வித்துட்டோம்னா அதுல இடஒதுக்கீடு வராது, இந்தந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, அவர்களை எல்லாம் வெளியேற்றிடலாம். இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் அரசு நிறுவனங்களை பணியாற்றுறாங்கன்னா இடஒதுக்கீடு தான் மிக முக்கியமானதா இருக்கு. அந்த இடஒதுக்கீடை எப்படி காலி செய்வதுன்னா தனியார் மயமாக்கினா தான் காலி செய்ய முடியும். எனவேதான் பாஜக அரசு வர்ணாசிரமத்தை நிலைப்படுத்துவதற்காக அரசு நிறுவனங்களை தனியார் மயப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதே வேலையை தான் இந்த திராவிட மாடல் அரசு சமூக நீதியின் பெயரால செய்வார்கள் என்றால் இவர்களுக்கு எதிரான கடுமையான போராட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த போராட்டம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. எனவே இந்த மக்களோடு அனைவரும் துணை நிற்க வேண்டும். அனைத்து அமைப்புகளும் இங்கே வந்து இவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பிலே இந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் என்றென்றும் துணை நிற்போம் என்று உறுதி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.